இருக்கின்றது. ஆனால் நமது வன்னியர் சமுதாயம் மட்டும் இன்றளவும் பின்தங்கிய நிலையிலே உள்ளது. இடஒதுக்கீட்டு போராளி தில்லியந்தன் திருவிளக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று தமிழகமெங்குமே ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலே வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கேட்டு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த அறப்போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்தந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப, அந்த சமுதாய மக்கள் தொகைக்கு ஏற்ப அவரவர்களுக்கு கல்வி வேலை இடமளிக்க வேண்டும் என்பது வன்னியர் சமுதாயம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற அனைத்து சமுதாயத்துக்குமே நாம் போராட இருக்கின்றோம் என்பது திட்டவட்டமாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏதோ வன்னியர்களுக்காக போராட என்று சில தலைவர்கள் இருந்து தலைப்பு கொண்டிருக்கின்றார்கள். அது தவறு. நமக்காக நாம் போராடுகின்றோம். மற்ற சமுதாயமும் அவர்களுடைய மக்கள் தொகை அடிப்படையிலே அவர்களுக்கு போராடி கல்வி வேலை இடஒதுக்கீடு பெற்றுத்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இங்கே சிறப்பாக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கும் அண்ணன் நமது போர்படத்தல் ஐயன் போர்ப்படை தளபதி மாவட்ட செயலாளர் சிந்தாமணி சிங்கம் புகழ்ந்த அவர்களுக்கும், இங்கே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட மாநில ஒன்றிய நிர்வாகிகளுக்கும், இங்கே நமக்கு காவல் பணிபுரிந்து வரும் பாதுகாப்பு தேவை வரும் காவல்துறை நண்பர்களுக்கும் எனது காணொலி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக.